வணக்கம் நண்பர்களே. வீரனாக எழுந்து நில், எழுந்து நில், தைரியமாக இரு, வலிமையுடன் இரு, பொறுப்பு முழுவதையும் உன் தோள் மேல் சுமந்து கொள். மகத்தான காரியங்களை மகத்தான தியாகங்களால் செய்ய முடியும். வீரனாக எழுந்து நில், எழுந்து நில், தைரியமாக இரு, வலிமையுடன் இரு, பொறுப்பு முழுவதையும் உன் தோள் மேல் சுமந்து கொள். உன் மகத்தான காரியங்களை மகத்தான தியாகங்களால் செய்ய முடியும். இதை கூறியவர் சுவாமி விவேகானந்தர். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.